பல விஷயங்கள்ல பிரேமலதா விஜயகாந்த் வந்து மிக மன வலிமையோடு அவர் பயணிச்சு கொண்டிருக்கிறாரு. இன்னைக்கு கேப்டன் இறந்த உடனே அவர் இரவு நேரங்கள்ல அந்த தொண்டர்களோடு பேசுறாரு. அஹ் பிரேமலதா விஜயகாந்த் வந்து என்ன சொல்றாரு, கேப்டன் நம்மளோட தான் இருக்காரு, எல்லாரும் கலைஞ்சு போங்க. ஏன் அந்த வார்த்தையை அவர் சொல்றாரு? ஒரு அசம்பாவிதம் நடந்துரும், இப்பதான் அவரை அடக்கம் பண்ணியிருக்காங்க, மக்கள்கள் வந்து ரொம்ப துயரத்தோடு இருக்கிறாங்க, வந்தவர்கள் ஆக்ரோஷமா இருக்காங்க, பதினஞ்சாயிரத்துக்கு மேல வந்திருக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு தலைவனா பேச அதுக்கு எவ்வளவு விமர்சனங்கள் வந்தது, எவ்வளவு ஒரு பிரச்சனையை சந்திச்சாங்க அப்படின்னா, பிரேமலதா விஜயகாந்த் அரசியல்ல வந்து அவங்க வந்து பொதுச் செயலாளர் ஆகணும், கட்சியை காப்பாற்றணும், சொத்தை காப்பாற்றணும், தான் தொண்டர்களை அனுதாபத்தில் அலைய இவ்வளவு மோசமான விமர்சனங்களை சந்தித்தும் கூட ஒரு தனிச்சையாக ஒரு தலைவர தலைவராக அவர் மக்களை சந்தித்து அனுதினமும் அவர் மக்களோடு இருக்கின்ற ஒரு செயல் வந்து மன உறுதி, இரும்பு பெண். ஜெயலலிதா கூட இந்த அளவுக்கு ஒரு அநீதியை தாங்கியிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெண் ஆளுமையாக இருக்கக்கூடிய தலைவர் பிரேமலதா.